புதுப்பேட்டை, அதில் வந்து நான் அடையார் மூர்த்தி கேரக்டர், அப்போ செல்வராகவன் சார் டைரக்டரு. அப்புறம் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நான் தெலுங்குல பிஸி ஆகிட்டேன். திரும்பி சந்தானம் சார் என்னை கூப்பிட்டு பாரிஸ் ஜெயராஜன் ஒரு படம்ல அவனை ஃபாதர் கேரக்டர் நடித்தேன். அப்புறம் நெல்சன் சார் பீஸ்டில் ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. அப்புறம் தி பிளடி பெக்கர்.
இயக்குனர் SU Arunkumar இயக்கத்தில் HR pictures தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் வீர தீர சூரன். இந்த படத்திற்கு GV Prakash இசையமைச்சிருக்காரு. இதுல சியான் விக்ரம், SJ Suryah, Dushara Vijayan மற்றும் பலர் நடித்திருக்காங்க. வீர தீர சூரன் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் எங்கள் படத்துக்காக இன்னைக்கு இங்கே வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வீரதீர சூரன் என்னோட கரியரில் ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும். கலைவாணி கேரக்டர் உங்களோட ஹார்ட்டை கொத்தா தூக்கிட்டு போயிடுவான்னு நம்புகிறேன். Vikram sir, SU Arunkumar sir, SJ Suryah sir, Suraj sir, இந்த மாதிரி டேலண்டட் ஆக்டர்ஸ் மத்தியில் நான் வந்து ஒரு சின்ன பாட்டாக இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. எல்லாரும் கண்டிப்பாக மார்ச் 27ஆம் தேதி தேட்டரில் போய் படம் பாருங்கள். நன்றி, thanks.
Veeradheera Sooran பாகம் 2ஓட audio launch and trailer event நடந்துகிட்ருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அண்ட் இந்த படம் மார்ச் 27 ரிலீஸ் ஆகுது. தமிழ், தெலுங்கு, வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டில் பங்கேற்றுக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. Thank you, thank you so much.
March 27 படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் மக்களுக்கு. ஸோ தொடர்ந்து வெற்றியை கொடுத்துட்டு வந்துட்டு நீங்கள் இந்த படத்துக்கும் பெரிய ஆதரவு தந்து வெற்றி கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மீதியெல்லாம் ஈவெண்ட்டில் பேசுவோம். Thank you so much.
Veeradheera Sooran Arun sir வந்து எனக்கு செலக்ட் பண்ணிட்டாரு. விக்ரம் சார் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு. இதில் நான் மெயின் வேலைலாம் பண்ணுறேன். சூப்பராக வந்துச்சு படம். தமிழ் மக்களுக்கு, தமிழ் సాంప్రదాయానికి, தமிழ் సినిమా పరిశ్రమకి శిరస్సు వంచి పాదాభివందనం చేస్తున్నాం. నా థర్డ్ సినిమాయే புதுப்பேட்டை, அதில் வந்து நான் அடையார் மூர்த்தி கேரக்டர், அப்போ செல்வராகவன் சார் டைரக்டரு. அப்புறம் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நான் தெலுங்குல பிஸி ஆகிட்டேன். திரும்பி சந்தானம் சார் என்னை கூப்பிட்டு பாரிஸ் ஜெயராஜன் ஒரு படம்ல அவனை ஃபாதர் கேரக்டர் நடித்தேன். அப்புறம் நெல்சன் சார் பீஸ்டில் ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. அப்புறம் தி பிளடி பெக்கர். ஸோ நான் வந்து 9th வரைக்கும் கேசரி ஸ்கூலில் தான் படித்தேன். என் சித்தப்பா இங்கே Adyar Kotturpuram garden, native of Adyar. So Tamil అంటే నాకు బాగా ఇష్టం. సో இந்த படத்தை ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். சூப்பராக வந்துச்சு படம். விக்ரம் சாருக்கு ஒரு பெரிய ஹிட்டு, அப்புறம் அருண் சாருக்கு ஒரு பெரிய hit. So Tamil press, Tamil audience అందరూ నన్ను కూడా విలన్గా ఎంకరేజ్ చేస్తారని మనస్ఫూర్తిగా అందరికీ నమస్కారం. Thank you.
So Veeradheera Sooran audio launch வந்திருக்கோம். தங்கலானுக்கு அப்புறம் விக்ரம் சார் கூட தெய்வ திருமகள், தாண்டவம், தங்கலான், அப்புறம் வீரதீர சூரன். ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம். ஒரு ஸ்கிரிப்டாக எப்படி சொல்கிறது, ஒரு டார்க்கான ஒரு ஆக்ஷன் ஃபிலிமு. எனக்கு வந்து ஒரு அசூரன் மாதிரி ஒரு ஜானரில் வந்து ஒரு படம். ஸோ செம்மையாக அமைஞ்சிருக்கு. படமாகவும் ரொம்ப த்ரில்லிங்காக ஒரு என்கேஜிங்கான ஃபிலிம். டேரக்டர் வந்து சித்தா படத்துக்கு அப்புறம் பண்ணியிருக்காரு, சேதுபதி சித்தா பண்ண டேரக்டர். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அவர் கூட, விக்ரம் சார் கூட தொடர்ந்து காம்பினேஷன். அவங்க ஷிபு அவங்க கம்பெனியோட ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறோம். படமாக நல்லா வந்திருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்ப டார்க்காக ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஒரு இவால்விங்கான ஸ்கோராக இருக்கும். அதாவது ஒரு ட்ராமாட்டிக்காக இல்லாமல் இப்போ ஒரு ஒரு பிட்டுமே லென்த்தி பிட்ஸாக பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என்ன சொல்கிறதுங்க, எல்லா ஆடியோ ஃபங்க்ஷனில் பேசினது தான், சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் ஹாய். வீரதீர சூரன் பாருங்கள். இதான் பார்ட் 2மா, பார்ட் 1 வரும் அடுத்தது. Okay, thank you very much, love you.